அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால் வியாழக்கிழமையினுடைய புனிதமான துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நாளில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் நம்மினுடைய துஆக்கள் நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஒரு அனுபவபூர்வமான ஒரு திக்ரை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கர் எதர்ச்சியாக யதார்த்தமாக ஒரு அரபி கிதாபில் பார்த்து ஓதும்போது வியாழக்கிழமை இந்த ஒரு திக்கரை ஓதுவதினால் உங்களினுடைய துஆக்கள் கபூலாக்கப்படுகின்றது என்று ஒரு பதிவு அங்கிருந்தது. அதை பார்த்து அந்த ஒரு திக்கரை ஓதி நான் நீண்ட நாட்களாக ஒரு தேவையின் மீது நியத்து வைத்திருந்தேன். அந்த தேவை நீண்ட நாட்களாக எனக்கு நிறைவேறாமலேயே இருந்து விட்டது. சரி, இந்த ஒரு திக்கரை ஓதி நம்ம கேட்டு பார்ப்போம் நடக்குதான்னு அப்படின்னு ஒரு எதர்ச்சியாக ஒரு விளையாட்டாக இந்த ஒரு திக்கரை ஓதி என்னுடைய தேவையை நான் கேட்டேன். மாஷா அல்லாஹ், அல்லாஹினுடைய கிருபையினால இந்த ஒரு வியாழக்கிழமை, போன வாரம் வியாழக்கிழமை நான் யதார்த்தமாக அந்த கிதாபில் பார்த்து ஓதுன அந்த ஒரு திக்கர் இந்த வாரம் நான் என்ன ஒரு தேவையை அல்லாஹ்விடத்தில் கேட்டனோ அது எனக்கு நிறைவேற்றி தரப்பட்டு விட்டது. ஆக கண்ணியமானவர்களே, அப்படி உங்களினுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு தேவை இருந்து கொண்டே இருக்கும். இன்னும் உங்களினுடைய துஆக்கள் கபூலாகாமலேயே இருக்கும். இந்த ஒரு திக்ரை இந்த ஒரு நாளில் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் ஓதி உங்களினுடைய துஆவை அல்லாஹ்விடத்தில் கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களினுடைய துஆவை அல்லாஹ் மறுக்காமல் அங்கீகரித்து விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படி ஒரு அற்புதமான திக்ர். அந்த ஒரு திக்ர் என்ன, இன்னும் அந்த ஒரு திக்ரினுடைய பொருளை நீங்கள் கேட்டாலேயே உங்களுக்கு மெய் சிலிர்த்து போயிடுவீங்க. அந்த அளவிற்கு ஒரு அற்புதமான திக்கர். இந்த ஒரு திக்கரை எப்படி ஓதணும் அப்படின்னா, சஜிதாவுடைய நிலையில ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும், அதுவும் வியாழக்கிழமை மெயினா வியாழக்கிழமை இரவுக்குள் ஏதாவது ஒரு தொழுகைக்கு பின்னாடி சஜிதாவுடைய நிலையில இந்த ஒரு திக்கரை ஓதணும். ஓதி அந்த சஜிதாவிலேயே நம்ம அல்லாஹ்விடத்துல துஆவை கேட்கணும். அப்படி என்ன திக்கரை ஓதணும் அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், சஜது வஜ்ஹிய லில்லதீன் ஹலகஹு வசவ்வரஹு வஷக்க சமஅஹு வபஸரஹு பிஹவுலிஹி வகூவத்திஹி ஃபத்தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன். திரும்பவும் சொல்கிறேன், சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வசவ்வரஹு வஷக்க சமஅஹு வபஷரஹு பிஹவுலிஹி வகுவத்திஹி ஃபத்தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன். இதனுடைய பொருளை கேளுங்க, ரொம்ப ஒரு அழகாக இருக்கும் கேட்பதற்கே.
எனது முகம் அவனுக்கு சஜிதா செய்கின்றது. என்னுடைய முகம் அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்கிறது. அவன்தான் அந்த சஜிதா செய்யக்கூடிய நிலையான அந்த ஒரு மனிதனை படைத்தான். இன்னும் வ சவ்வரகு, அதுக்கு உருவம் கொடுத்தவதும் அவன்தான். வ ஷக்க சமாஹு, அதற்கு கேட்கக்கூடிய வல்லமையை கொடுத்ததும் அவன்தான். வ பசரகு, பார்க்கக்கூடிய பலனை கொடுத்ததும் அவன்தான். பி ஹவுலிஹி வ குவத்திஹி, இன்னும் ஃபதபாரகல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன் அப்படின்னு சொல்கிறான். அல்லாஹ் பெரும் பாக்கியமுடையவன், படைக்கப்பட்ட படைப்புகள் எல்லாம் மிக அழகானது அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். ஆக கண்ணியமானவர்களே, இன்றைய இரவுக்குள் நாம் சொன்ன முறைப்படி நீங்கள் எவ்வளவு பெரிய தேவை வைத்திருந்தாலும் இந்த ஒரு திக்ரை ஓதி சஜிதாவுடைய நிலையில் இன்றைய நாளில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், உங்களினுடைய தேவை அடுத்த வியாழக்கிழமைக்குள் நிறைவேற்றி தரப்பட்டுவிடும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.